முக்கிய செய்தி, நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் நடப்பாண்டில் கலை அறிவியல் கல்லூரிகளைச் சேர்ந்த 22000 மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் உள்ளார். ஷெர்லி, வணக்கம். இது பற்றிய விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
நான் முதல்வன் திட்டம் மூலம் உயர்கல்வி பெறும் மாணவ மாணவியர்கள் தங்கள் திறன்களை மேம்பாடு செய்து கொள்வதற்காக திறன் மேம்பாட்டு பயிற்சி என்பது வழங்கப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் வேலை வாய்ப்பு பெற்றிருக்கின்றனர். குறிப்பாக இந்த திட்டத்தில் திறன் மேம்பாட்டு பயிற்சி வழங்குவதற்காக பல்வேறு முன்னணி நிறுவனங்களுடன் நான் முதல்வன் திட்டம் சார்பாக புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்பது கையெழுத்தாகி இருந்தது. குறிப்பாக இது தொடர்பாக மைக்ரோசாப்ட் நிறுவனம், சாப், ஆரக்கல் போன்ற கூகுள் போன்ற பல்வேறு நிறுவனங்களும் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்து செய்திருந்தனர். இதில் ஒரு நிறுவனமான ஆரக்கல் நிறுவனம் கடந்த 2 ஆண்டுகளாக மாணவ மாணவியர்களுக்கு அந்த திறன் மேம்பாட்டு பயிற்சி என்பது கொடுத்து வந்தது. அதன் அடிப்படையில் இதுவரை 1,80,000 மாணவ மாணவியர்கள் பயிற்சி பெற்றிருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நடப்பு ஆண்டில் இருக்கக்கூடிய கலை மற்றும் அறிவியல் கல்லூரியைச் சேர்ந்த 32,000 மாணவ மாணவியர்கள் பயிற்சி பெற்று வருவதாகவும் இதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கலை அறிவியல் கல்லூரியைச் சேர்ந்த 22,000 மாணவர்களும் பொறியியல் கல்லூரியைச் சேர்ந்த 12,000 மாணவ மாணவிகளும் இந்த ஆரக்கல் நிறுவனத்துடன் இணைந்து அவர் சார்பாக வழங்கப்படும் அந்த திறன் மேம்பாட்டு பயிற்சியில் கலந்து கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த திட்டம் மூலமாக, அதாவது நான் முதல்வன் திட்டம் மூலமாக பல்வேறு முன்னணி நிறுவனங்கள் சார்பாக திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் ஆரக்கல் நிறுவனம் சார்பாக இந்த ஆண்டு மட்டும் 32,000 மாணவ மாணவியர்கள் திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் பெற்று வருகின்றனர்.
நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் நடப்பாண்டில் பொறியியல் மற்றும் கலை அறிவியல் கல்லூரிகளைச் சேர்ந்த 22000 மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.